கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பரலோகத்தில் அநேக இடங்கள் இருக்கின்றன. அதில் மனிதர்களாகிய நாம் நித்தியமாக வாழப்போகிற மகிமையான நகரமாகிய புதிய எருசலேமை குறித்து பார்ப்போம். புதிய எருசலேம் நகரமானது சுத்தமான பொன்னால், அதாவது சுத்தமான தங்கத்தினாலும் பனிரெண்டு வகையான ரத்தினங்களினாலும் கட்டப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வாசலும் முத்துக்களாய் இருக்கிறது. மகிமையான அந்த நகரத்தில் கர்த்தர் நாம் எல்லோருக்குமே நித்திய வீடுகளை விலையேற பெற்ற பொன்னினாலும் ரத்தினங்களினாலும் முத்துக்களினாலும் அலங்கரித்து கட்டி வைத்திருக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில், யோவானாகிய நான் புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்தினின்று பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன் என்றும், பதினொன்றாம் வசனத்தில் அதன் பிரகாசம் மிகவும் விலை உயர்ந்த இரத்தினக்கல்லை போலவும் பளிங்கின் ஒளியுள்ள வச்சிரக்கல்லை போலவும் இருந்தது என்றும், பதினெட்டாம் பத்தொன்பதாம் வசனங்களில் அதன் மதில் வச்சிரக்கல்லால் கட்டப்பட்டிருந்தது, நகரம் தெளிந்த பளிங்குக்கு ஒப்பான சுத்த பொன்னாயிருந்தது, நகரத்து மதில்களின் அஸ்திபாரங்கள் சகலவித ரத்தினங்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தன என்றும் எழுதப்பட்டுள்ளது. நம்மால் கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாத எவ்வளவு மகிமையான நகரத்தை இயேசு நமக்காக உருவாக்கி இருக்கிறார் பாருங்கள். அங்கே சூரியனும் சந்திரனும் கிடையாது. ஆனாலும் அங்கே இரவு நேரமோ இருட்டோ இருக்காது. காரணம் என்ன தெரியுமா? வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில், அங்கே ராக்காலம் இராது, விளக்கும் சூரியனுடைய வெளிச்சமும் அவர்களுக்கு வேண்டுவதில்லை, தேவனாகிய கர்த்தரே அவர்கள் மேல் பிரகாசிப்பார் என்று எழுதப்பட்டுள்ளது. எந்த மனிதனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியாகிய இயேசுவே நம்மீது பிரகாசிப்பார். அங்கே எப்போதுமே வெளிச்சம்தான், அதனால் இரவுகள் கிடையாது. அங்கே திருடர்களும் கிடையாது, விஷ பூச்சிகளும் கிடையவே கிடையாது. எனவே புதிய எருசலேமின் அந்த நகரத்தில் வாசல்களை பூட்ட மாட்டார்கள், அடைத்து வைக்கவும் மாட்டார்கள். அந்த பயம் இல்லாததால், அதாவது எந்த ஒரு பயமும் அங்கே இல்லாததால் எப்போதுமே வாசல்கள் திறந்தே இருக்கும். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் இருபத்தி ஐந்தாம் வசனங்களில் நகரத்திற்கு வெளிச்சம் கொடுக்க சூரியனும் சந்திரனும் அதற்கு வேண்டுவது இல்லை, தேவனுடைய மகிமையே அதை பிரகாசிப்பித்தது, ஆட்டுக்குட்டியானவரே அதற்கு விளக்கு. அங்கே ராக்காலம் இல்லாதபடியால் அதன் வாசல்கள் பகலில் அடைக்கப்படுவதே இல்லை என்று எழுதப்பட்டுள்ளது. அங்கே இரவுகள் இல்லாததால் எப்போதுமே பகல்தான்.
புதிய எருசலேம் நகரத்தின் மத்தியில் ஜீவ தண்ணீருள்ள ஜீவ நதி ஓடுகிறதாம். அந்த நதியின் இரண்டு கரைகளிலும் ஜீவ விருட்சங்கள், அதாவது பனிரெண்டு வகையான கனிகளை தருகின்ற ஜீவ விருட்சம் இருக்கிறதாம். அந்த மரத்தின் கனிகளையும் இலைகளையும் நாம் சாப்பிட முடியும். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்களில் பளிங்கை போல் தெளிவான ஜீவ தண்ணீருள்ள சுத்தமான நதி தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனத்திலிருந்து புறப்பட்டு வருகிறதை எனக்கு காண்பித்தான். நகரத்து வீதியின் மத்தியிலும் நதியின் இரு கரையிலும் பன்னிரண்டு விதமான கனிகளை தரும் ஜீவ விருட்சம் இருந்தது. அது மாதந்தோறும் தன் கனியை கொடுக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. புதிய எருசலேம் நகரத்தின் வீதி, அதாவது நாம் நடந்து செல்லக்கூடிய ரோடு கூட சுத்தமான தங்கத்தினால் அமைக்கப்பட்டிருக்கிறதாம். மேலும் அந்த நகரத்திற்கு பனிரெண்டு வாசல்கள் இருக்கிறது. ஒவ்வொரு வாசலும் ஒவ்வொரு முத்தாய் இருக்கிறது. இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தில் பன்னிரண்டு வாசல்களும் பன்னிரண்டு முத்துக்களாய் இருந்தன. ஒவ்வொரு வாசலும் ஒவ்வொரு முத்தாய் இருந்தது. நகரத்து வீதி தெளிவுள்ள பளிங்கு போல சுத்த பொன்னாய் இருந்தது என்று எழுதப்பட்டுள்ளது. அதாவது நாம் வாழப்போகிற அப்படிப்பட்ட மேன்மையான அந்த நகரம் எவ்வளவு மகிமையானது பாருங்கள். தங்கத்தாலான தெருக்களிலும் ரோட்டிலும் நடக்க போகிறோம். இந்த பூமியில் இப்போதுள்ள எல்லா நகரங்களையும் விட புதிய எருசலேம் நகரமானது மிக மிக பெரியது. இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் அந்த நகரம் சதுரமாய் இருந்தது. அதன் அகலமும் நீளமும் சதுரமாய் இருந்தது, அதாவது சமமாய் இருந்தது. அவன் அந்த கோலினால் நகரத்தை அளந்தான். அது பன்னிராயிரம் ஸ்தாதி அளவாய் இருந்தது. அதன் நீளமும் அகலமும் உயரமும் சமமாயிருந்தது என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது பன்னிராயிரம் ஸ்தாதி என்பது ஆயிரத்தி ஐநூறு மைல்கள் என்றும் இருவ ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் என்றும் கணக்கிடப்படுகிறது. எனவே அந்த நகரம் முற்றிலும் சதுரமாயிருக்கிறது. நீளமும் அகலமும் மாத்திரமல்ல, அதே அளவு உயரமாகவும் இருக்கிறது. நீளமும் அகலமும் உயரமும் ஒரே அளவாக இருக்கிறது. நீளத்திலும் அகலத்திலும் அந்த நகரம் நமது இந்தியாவை விட அளவில் மிக பெரியதா இருக்குமாம். அதே அளவு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் உயரமாகவும் உள்ளது. இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் உயரம் அளவிற்கு அடுக்கு அடுக்காக புளோர்கள், அறைகள் நிறைந்திருக்கும். இந்தியாவின் பரப்பளவு பனிரெண்டு லட்சம் சதுர மைல்கள். ஆனால் புதிய எருசலேம் நகரத்தின் பரப்பளவு இருபத்தி ரெண்டரை லட்சம் சதுர மைல்கள் ஆகும். இதே இருபத்தி ரெண்டரை லட்சம் சதுர மைல் அளவு உயரமாகவும் கட்டப்பட்டுள்ளது. அதாவது புதிய எருசலேம் நகரத்திற்குள் எண்ணூறு ஆயிரம் இந்தியாவை வைத்துவிடும் அளவிற்கு அது மிகப்பெரிய நகரமாகும் என்று வேத வல்லுநர்கள் கணக்கிடுகிறார்கள். ஆதாம் ஏவாள் காலத்திலிருந்து இயேசுவின் வருகை வரை வாழும் அத்தனை பரிசுத்தவான்களுக்கும் அந்த நகரத்தில் ஏராளமான தாராளமான இடங்கள் நித்தியமாக வாழ்வதற்கு இருக்கிறது. நாம் மறுரூப சரீரத்தில் இருப்போம். அங்கே சாபமோ மரணமோ வலி வேதனை பசி உஷ்ணம் கண்ணீர் கவலை எதுவும் கிடையாது. வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் இவர்கள் இனி பசியடைவதும் இல்லை, இனி தாகமடைவதும் இல்லை, வெயிலாவது உஷ்ணமாவது இவர்கள் மேல் படுவதும் இல்லை என்றும், இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் இனி ஒரு சாபமும் இராது, தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனம் அதில் இருக்கும் என்றும் எழுதப்பட்டுள்ளது. நமக்கு அங்கே பசி இருக்காது. ஆனால் ருசிக்காக மனமகிழ்ச்சிக்காக ஜீவ விருட்ச கனிகளையும் பரலோக மன்னா போன்ற மேன்மையான ஆகாரங்களையும் சாப்பிடுவோம். அங்கே யாருக்கும் யாரையும் அறிமுகப்படுத்த வேண்டிய தேவை இருக்காது. நாம் பூரண அறிவுள்ளவர்களாய் இருப்போம். நாம் பார்த்திராத கேள்விப்பட்டிராத எல்லா பரிசுத்தவான்களையும் நாம் எல்லோருக்கும் யார் யார் என அங்கே அடையாளம் நன்றாக தெரியும். எல்லோரிடமும் நாம் பேசி மகிழ்வோம். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில் தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமான ஒன்றும் அதில் பிரவேசிப்பது இல்லை என்றும், இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் நாய்களும் சூனியக்காரரும் விபச்சாரக்காரரும் கொலைபாதகரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யை விரும்பி அதின்படி செய்கிற யாவரும் புறம்பே இருப்பார்கள் என்றும் எழுதப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட துன்மார்க்கர் யாரும் புதிய எருசலேமில் இருக்க மாட்டார்கள். இவர்கள் நரகத்தில் தள்ளப்படுவார்கள். இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில் ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள் என கூறப்பட்டுள்ளது. அதாவது இயேசுவின் வருகையில் ஜீவ புஸ்தகத்தில் பெயர் இருந்தால் மட்டுமே போக முடியும். இயேசுவின் வருகையில் போனால் மட்டுமே புதிய எருசலேம் நகரத்தில் நாம் வாழ முடியும். மேலும் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் இயேசு உருவாக்குகிறார். அந்த புதிய பூமிக்குத்தான் பரலோகத்திலிருந்து இந்த புதிய எருசலேமாகிய தலைநகரம் இறங்கி வருகிறது. அதாவது தேவன் உருவாக்குகிற புதிய பூமியின் தலைநகரம்தான் இந்த புதிய எருசலேம் நகரம். எல்லாமே பரலோகத்தின் வாசஸ்தலங்கள் தான். புதிய பூமி புதிய வானத்தை பற்றி வேறு பதிவில் பார்ப்போம். இவ்வளவு மேன்மையான புதிய எருசலேம் நகரத்தில் நாம் நித்தியமாக வாழ வேண்டுமானால் இயேசுவின் வருகையில் போய்விட வேண்டும். எனவே வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாவோம். ஆமேன்.